இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் வந்து ஆடுகளினுடைய எடை உயர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டே இருப்போம். காரணம் என்ன அப்படின்னா, ஆடுடைய எடை உயர்வு தான் ஆடினுடைய வளர்ச்சி, ஆடினுடைய வளர்ச்சி தான் நம்மளுடைய அது வெற்றி அப்படிங்கிறது தான் ஆட்டு பண்ணையினுடைய பெரிய கான்செப்ட்டு. அதற்கு வந்து பெரிய அளவில் வந்து நமக்கு பயன்படக்கூடிய ஒரு ஒரு ஊசி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ivermectin injection தான். இது எதற்காக அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, நான் தமிழில் கொடுத்துருந்தேன், அதை நீங்கள் பாஸ் பண்ணி கூட படித்து பாருங்கள். இது ஆட்டினுடைய உட்பகுதி மற்றும் வெளிப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஒட்டு உண்ணிகளையும் அது வந்து வெளியேற்றிடும். அதாவது இப்போ உண்ணியாக இருக்கலாம், பேனாக இருக்கலாம், அப்புறம் வந்து அதனுடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய வட்டப்புழு, நாடாப்புழு, இந்த மாதிரி அனைத்து வகையான இது வார்ம்ஸ் அதிலே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரே ஒரு இன்ஜெக்ஷன், அதாவது நமக்கு வெர்பேக்கினுடைய இந்த இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது சூப்பராக வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டுப்படுத்தி கொடுத்துரும். இந்த இன்ஜெக்ஷனை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கேன். இதை பற்றி பார்க்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அதை போய் பார்த்துட்டு வரலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். இந்த இன்ஜெக்ஷனை பொறுத்தளவில் இதனுடைய ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இதனுடைய விலை வந்து உங்களுக்கு பத்து எம்எல் வந்து நூற்றி எண்பது ரூபா வரும். ஒரு எம்எல் தான் வந்து நம்ம ஆட்டுக்கு வந்து ஒரு ஆட்டுக்கு ஒரு எம்எல் தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு எம்எல்லாவும் இது கிடைக்கும். ஒரு எம்எல்லாக வாங்கும்பொழுது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி பாட்டிலில் கிடைக்கும். இந்த இன்ஜெக்ஷனை பொறுத்தளவில் வந்து இதை தோல் பகுதியில் தான் வந்து இந்த இன்ஜெக்ஷனை கொடுக்கணும். ஆட்டினுடைய கழுத்து பகுதியில் தோலை நல்லா இழுத்து பிடிச்சி அந்த தோலில் கொடுக்கணும். இப்போ இந்த ஆடை பார்த்தீங்க அப்படின்னா இது எவ்வளவு தான் தீவனம் சாப்பிட்டாலும் இது வந்து வளராது. காரணம் என்ன அப்படின்னா இதனுடைய உடம்புல வந்து அந்த பேன் தொல்லை வந்து அதிகமாக இருக்குது. இது பெரும்பாலும் இந்த மாதிரி பனி காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு இந்த மாதிரி பேன் தொல்லை வந்து ஏற்படும். இப்போ நல்லா நான் அதை ஜூம் பண்ணி உங்களுக்கே காமிச்சிருக்கேன். ஒரு இடத்துல பார்த்திங்க அப்படின்னா எவ்வளவு ஒட்டுண்ணி இந்த பேன் வந்து உள்ளே ஓடிட்டே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெளிவாக வந்து பார்க்கலாம். இதை மாதிரி தான் அந்த ஆட்டினுடைய உடல் பகுதி முழுவதும் இருக்கும். அதனால் வந்து அதனுடைய உடல் பகுதியில் இருக்கக்கூடிய ரத்தத்தை தான் வந்து இது உறிஞ்சி குடிச்சிட்டே இருக்கும். அப்படி ரத்தத்தை வந்து அதிகப்படியாக உறிஞ்சி ஒரு அளவுக்கு மேலே குடிக்க ஆரம்பிக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா ஆடுகளுக்கு இரத்த சோகை ஏற்பட்டுரும். இரத்த சோகை ஏற்படுவதனால ஆட்டினுடைய வளர்ச்சி வந்து தடைபடும். அதே மாதிரி ஆட்டினுடைய எடை வந்து குறையும். இந்த தோல் பகுதி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், முடிகள்லாம் உதிர்றதுனால அதில் இருந்து அந்த துளி எல்லாமே பிஞ்சு அந்த ஆடு வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு நார்மல் ஆடாக இல்லாமல் கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, அந்த முடிகள்லாம் உதிர்ந்து சொட்டை சொட்டையாக வந்து இருக்கும் ஆடு. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் இந்த ஆட்டை நம்ம என்னதான் வந்து தீவனம் கொடுத்து வளர்க்க முயற்சி பண்ணாலும் இந்த ஆடுகள் வந்து வளராது. அதனால் கண்டிப்பாக வந்து ஆடுகளுக்கு நாம் வந்து குடற்புழு நீக்கம் மட்டும் பண்ணால் போதாது, இந்த வெளிப்புற ஒட்டுண்ணிகளை வந்து நாம் வந்து அப்புறப்படுத்தணும். அதுக்கு தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த ivermectin injection. இந்த ivermectin இன்ஜெக்ஷனை பொறுத்த அளவில் நாம் வந்து இதை வந்து நம்ம பண்ணைகளில் ஆடு நல்லா ஒரு பழகுனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இந்த இன்ஜெக்ஷன் வந்து கொடுக்கலாம். மினிமம் பதினஞ்சு கிலோவுக்கு மேலே உயிரடை இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு நாம் வந்து கொடுக்கலாம். இந்த ஒட்டுண்ணிகளை பொறுத்தளவில் வந்து நம்ம பண்ணையில் வந்து ஒரு ஆட்டுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ஆட்டுக்குமே வந்து பரவி தான் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து எல்லா ஆட்டுக்கும் ஒரே நேரத்தில் வந்து நாம் இந்த இன்ஜெக்ஷனை கழுத்து பகுதியில் வந்து தோலுக்கு அடியில் வந்து ஒரு மில்லி, அதாவது ஒரு எம்எல் மட்டும்தான் நாம் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து கண்கூடா வித்தியாசம் நல்லாவே தெரியும். அந்த ஆட்டினுடைய தேவையில்லாத முடிகள் எல்லாமே உதிரும். அதுக்கப்புறமா ஆட்டுக்கு நல்லா நல்லா முடி வந்து தளிர்க்கும், ஆடு நல்லா ஆரோக்கியமாக மாறும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு வந்து தாருங்க. உண்மையாகவே இந்த மருந்து வேலை செஞ்சுருக்கா அப்படிங்கிறத பற்றி நாம் வந்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் எப்படி நம்ம ஆடுகள் வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். இன்னும் நிறையா ஆடு தொடர்பான பதிவுகள் நம்முடைய யூடியூப் சேனலில் இருக்குது, எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் மறக்காமல் கேளுங்க. நன்றி.